கோவை ஆர்.எஸ்.புரம் பகுதியில் ராஜஸ்தானி சங்கத்தில் ஜெகன்நாத் ப்ராப்பர்ட்டிஸ் சார்பில் மகா ருத்ராபிஷேக பூஜைகள் மற்றும் 1 லட்சம் ருத்ர ஜப பாராயணம் நடைபெற்றது. நிகழ்ச்சியானது ஜெகன்நாத் ப்ராப்பர்ட்டிஸ் குரோசா நிறுவனம் மற்றும் கியா ஸ்டுடியோ கிச்சன் வாட்டர் ரோப் சார்பில் நடைபெற்றது. ஸ்வர்ண மாதத்தில் சிவனை பூஜித்தால் காசி முதல் ராமேஸ்வரம் வரையிலான 12 ஜோதி லிங்கங்களை தரிசனம் செய்த நற்பலன்கள் கிடைக்கும். இந்த மகா ருத்ராபிஷேகத்தில் பல்வேறு விதமான அபிஷேகங்கள் நடைபெற்றது. நாட்டின் அனைத்து நதிகளிலும் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர், பசும்பால், தாமரை, தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், பன்னீர், திருமஞ்சனம், சந்தனம், பழரசம், விபூதி, கரும்புச்சார், அரிசி மாவு, தேன், நெய் போன்ற பொருட்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ரமேஷ் திப்ரேவால் மற்றும் அனுராக் திப்ரேவால் ஆகியோர் பங்கேற்று அபிஷேகம் செய்தனர். மேலும் பக்தர்கள் நேரடியாக லிங்கத்திற்கு பாலாபிஷேகம் செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மாலை 6:30 மணிக்கு மகா அலங்காரம், இரவு 7 மணிக்கு மகா தீபாராதனைக்கு பின் பக்தர்களுக்கு மகா பிரசாதம் வழங்கப்பட உள்ளது. இதில் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று அபிஷேகம் செய்தனர்.